அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. அனைவருக்கும் இனிய போகி தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் மார்கழி மாதத்தோட கடைசி நாள். இதோடு சேர்ந்து பௌர்ணமி திதி இன்று வருகின்றது. இந்த பௌர்ணமியில நம்ம அவசியம் ஏற்ற வேண்டிய குலதெய்வ தீபம் இன்று மாலை 7 மணிக்கு மேல, அதாவது நிலவு வானத்துல பிரகாசமா இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நம்முடைய குலதெய்வத்தை நம்முடன் நம் வீட்டிலேயே தங்க செய்வதற்கு ஒரு சிறப்பான தீப வழிபாடை வந்து நேத்திய ஒரு பதிவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ பார்க்காதவங்க அதை பாருங்க. இந்த பௌர்ணமி நில ஒளி நமக்கு வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடியது. அந்த ஒளி நம்ம உடம்பு மீது பட்டாலே நமக்கு மனசுல ஒரு புத்துணர்ச்சியையும் தெம்பையும் தரக்கூடியது. ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறவர் மனோகாரகன். நம்முடைய மனது எந்த விதமான பயத்திலோ பதட்டத்திலோ இருந்தாலும் நம்ம சந்திரனுடைய ஒளியில ஒரு 10 நிமிடம் அமர்ந்து நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தும் பொழுது நிச்சயமாக அந்த பயம், பதட்டம், குழப்பம் எல்லாம் தெளிந்து ஒரு நல்ல ஒரு மனநிலை அப்படின்னு நமக்கு ஏற்படும். அதனால தான் இந்த பௌர்ணமி தினத்தன்று நம்ம கிரிவலம் போகணும். நீரோடைகள் கிட்டெல்லாம் தண்ணீர் நிலைகள்லாம் இருக்குது இல்லையா, அதுக்கிட்ட வந்து ஒன்றாக சேர்ந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், சாப்பாடு சாப்பிடுவது, இதெல்லாம் வந்து நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்தாங்க. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இரண்டு மிக மிக முக்கியமான தண்ணீர் வழிபாடு. இந்த தண்ணீர் வழிபாடை நம்ம இன்று இரவு வந்து நில ஒளி கீழே அமர்ந்து செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம என்ன வேண்டினாலும் அது நமக்கு தரும். ஏன்னா பிரபஞ்ச சக்திகளோட ஆற்றல் எல்லாம் இன்று இரவு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிலும் அந்த நில ஒளியிலிருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சத்துக்கு தனி சக்தி இருக்குது. ஏன்னா பிரபஞ்சம் அப்படின்னு நம்ம சொல்றது இந்த சூரியன், காற்று, நிலவு, நெருப்பு, இதை போன்ற சில அந்த பஞ்சபூதங்களை தான் நம்ம சொல்றோம். ஸோ நம்ம நில ஒளிக்கு கீழே இன்னைக்கு அமர்ந்து செய்யக்கூடிய வழிபாட்டின் மூலம் நாளை பிறக்கின்ற தை மாதம் முதல் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதில் வந்து நீங்கள் எந்தவித சந்தேகமும் பட வேண்டாம். இப்போ நம்ம 2 வழிபாடு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். நீங்கள் ரெண்டுத்தையுமே செஞ்சாலும் செய்யலாம், அல்லது ஏதாவது ஒன்று செய்தால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று செய்தாலும் போதும். இதற்கு வந்து குறிப்பிட்ட நேரம் எதுவும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இரவு முழுவதும் வந்து பௌர்ணமி திதி அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் இந்த பதிவை 10 மணிக்கு பார்த்தாலும் சரி, அல்லது இரவு 11 மணி 12 மணிக்கு பார்த்தாலும் சரி, நீங்கள் இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போகலாங்க. சரி வாங்க, இப்போ முதல் பதிவு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு உங்கள் வீட்டில் எந்த இடத்துல நில ஒளி நல்ல பிரகாசமாக இருக்குதோ அந்த ஒளிக்கு கீழே நீங்கள் அமர்ந்துக்கலாங்க. இப்போ மழை பெய்யுது அப்படின்றவங்க உங்கள் வீட்டுக்குள்ளாரே ஏதாவது ஒரு ஜன்னல்லேருந்து அந்த வெளிச்சம் வருது, நிலவோட வெளிச்சம் வருதுன்னா அங்கே வந்து நீங்கள் அமர்ந்துக்கலாம்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் கார் பார்க்கிங்கோ இல்லை போர்ட்டிகோவோ இல்லை வந்து பால்கனி ஏதாவது இருக்குது, இல்லை மொட்டை மாடியில் வந்து ஒரு ஷெட்டு மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு கீழே அமர்ந்து செய்யணும். அதாவது நிலவோட வெளிச்சம் வந்து உங்கள் மேலேயும் இந்த தண்ணீர் மேலேயும் படுற மாதிரி நீங்கள் ஒரு இடத்துல அமர்ந்துக்கணும். வீட்டுக்கு உள்ளார இதை செய்யக்கூடாது. வீட்டுக்கு வெளியில் நல்ல வெளிச்சம் படுற இடத்துல நீங்கள் இதை செய்யுங்கங்க. சரிங்களா? இப்போ வந்து நல்ல குடிக்கிற தண்ணீரை எடுத்துக்கோங்க, கிளாஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வழிபாடு செய்யும்போது இந்த பாட்டில் வந்து திறந்த நிலையில் இருக்கணும். இதை வந்து ஒரு நபர் தனியாக செய்யலாம், அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப நபர்கள் எல்லாரும் ஒரு இடத்துல அமர்ந்து அவங்களுடைய கைகளை ஏதாவது அவங்க ரைட் ஹேண்டை இந்த பாட்டிலில் ஜஸ்ட் இப்படி தொட்டிங்கனாலே போதும், உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் இந்த தண்ணீர் அப்படிங்கிறது உள்வாங்கிக்கும். ஏன்னா நிலம், நீர், காற்று அப்படின்னு சொல்கிற மாதிரி நீருக்கு வந்து அவ்வளவு சக்திகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் எல்லாருடைய வேண்டுதலையும் இதை மாதிரி ஒரு பேப்பரில் நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம், இப்போ நல்ல வேலை அப்படின்னா நல்ல வேலைன்னு எழுதிக்கலாம், வெளிநாட்டு வேலைன்னு எழுதலாம், திருமணம், குழந்தை பேர், இல்லை இடமாற்றம், ப்ரமோஷனு, தொழிலில் லாபம் அப்படின்னு நீங்கள் எது வேணாலும் எழுதலாம். புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதையும் நீங்கள் எழுதிக்கலாம். நீங்கள் எழுதியும் செய்யலாம், அல்லது ஜஸ்ட்டு நீங்கள் மனசுலே நினச்சிக்கிட்டு இப்படி நீங்கள் தொடுறதுனாலும் தொடலாம். எழுதுனீங்கன்னா ஜஸ்ட்டு கொஞ்சம் கம் போட்டு இதை வந்து பேப்பர் மேலே, இந்த பேப்பரை வந்து இந்த பாட்டிலில் கூட நீங்கள் ஸ்டிக் பண்ணி ஒட்டிக்கலாம். அது நம்மளுடைய சௌகரியம். இதை ஒட்டணுமா வேணாமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஒட்டி தான் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை எல்லாம் இந்த தண்ணீர்கிட்ட சொன்னீங்கனாலே போதும். இதை வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு இந்த பாட்டிலை க்ளோஸ் பண்ணிவிட்டு நிலவு அந்த வெளிச்சத்துக்கு கீழே வச்சிடுங்க, அல்லது படுற மாதிரி நீங்கள் வச்சிடுங்க. மறுநாள் காலையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணீரை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பருகணும். நீங்கள் எல்லாருமே இந்த தண்ணீரை குடிச்சிடலாம். அதாவது ஒவ்வொருத்தவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிடலாம். இல்லை நான் ஒருத்தவங்க தாங்க செய்கிறேன் அப்படின்னா நீங்கள் மட்டுமே இதை குடிச்சிடலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா இந்த தண்ணீர் வந்து ஒரு மந்திர தண்ணீராக மாறும், மேஜிக் வாட்டராக இது மாறிடும். ஏன்னா நிலவோட ஒளி வந்து இந்த தண்ணீரில் ஊடுருவும், உங்களுடைய பிரார்த்தனையும் இந்த தண்ணீரில் இருப்பதனால இது நல்ல ஒரு சக்தியை உடையதாக மாறும். இந்த சக்தி வாய்ந்த தண்ணீரை நீங்கள் நாளைக்கு மறுநாள் பருகும் பொழுது நீங்கள் என்ன எழுதுனீங்களோ அதை நோக்கி உங்களுடைய எண்ணங்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஆக்ஷன்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். ரொம்ப எளிய வழிபாடு. ஜஸ்ட்டு ஒரு டம்ளர் அல்லது 2 டம்ளர் தண்ணீர் நீங்கள் எடுக்கிற கண்டெய்னரை பொறுத்து மூடியோடு தான் இது இருக்கணுங்க. இரண்டாவது முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கும் வந்து ஒரு பாட்டில் தண்ணீர், அதுவும் மூடியோடு இருக்கக்கூடிய பாட்டில் தான் எடுத்துக்கணும். கண்ணாடி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பிளாஸ்டிக் பாட்டில் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ஆனால் வந்து உலோகம் ஸ்டீல் இந்த ஃப்ளாஸ்க் மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஜஸ்ட் இதில் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. தண்ணீர் பிடிச்சிட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் இதில் கொஞ்சம் உப்பு அப்படிங்கிறத ஒரு ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த உப்பு நல்லா டிசால்வ் ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கரையணும். உப்பு கற்கள் வந்து அந்த தண்ணீரில் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நல்லா குலுக்கிக்கலாம். இந்த பாட்டிலை வந்து நல்லா குலுக்கிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அடியில் இருக்கக்கூடிய உப்புக்கள் எல்லாம் தண்ணீரோட நல்லா கலந்து இது வந்து உப்பு தண்ணீராக ஆகணும். இது வந்து எதற்காக அப்படின்னா, நம்மளை நாமளே சுத்தப்படுத்துவதற்கு, செல்ஃப் கிளென்சிங்னு சொல்லுவாங்க. நம்முடைய ஆறாவை சுத்தப்படுத்துவதற்கு, நமக்கு வேண்டியவற்றை நம்மிடம் வந்து சேர்ப்பதற்கு இந்த ஒரு வழிபாடு ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இப்போ நம்ம சொன்ன இரண்டு விஷயங்களையுமே நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இப்போ இன்னைக்கு செஞ்ச உடனே நாளைக்கு எனக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. தொடர்ந்து ஒரு 3 மாதங்கள் 6 மாதங்கள் தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைச்சே தீருங்க. இப்போ இது நல்லா கலந்துட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் உங்களோட பெயரை மட்டும் நீங்கள் எழுதுங்க. இப்போ தேவி அப்படிங்கிறது உங்களுடைய பெயர்னா 3 முறை நீங்கள் தேவி தேவி தேவின்னு எழுதிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை கூட நீங்கள் பின்பக்கத்தில் எழுதலாம். இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு கூட எழுதிட்டு நீங்கள் இந்த பேப்பரை இந்த தண்ணீரில் நீங்கள் போட்டுடுங்க. அவ்வளோதாங்க. போட்டுட்டு மூடி வச்சிடுங்க. இது வந்து உங்கள் பெட்ரூம்லேயே நீங்கள் வச்சுக்கலாம். நிலவு வெளிச்சத்துக்கு கீழே தான் இந்த பாட்டிலை வைக்கணும் அப்படிங்கிற எந்த வித அவசியமும் இல்லை. அதை மாதிரி இதை செய்வதும் உங்கள் வீட்டுக்குள்ளார, உங்கள் ஹாலில், உங்கள் பெட்ரூமில் உட்காந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதை மாதிரி வைப்பதும் இந்த பாட்டிலை எந்த இடத்துல வைக்கிறதுனா உங்கள் பெட்ரூமில் எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். மறுநாள் காலையில், அதாவது நாளைக்கு நீங்கள் எழுந்து குளிக்கும்போது இந்த பேப்பரை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு இந்த தண்ணீரை உங்கள் குளிக்கிற தண்ணீரோடு நீங்கள் சேர்ந்து குளிச்சிடலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு பவர்ஃபுல் கிளென்சிங் ப்ராசஸ். இது ஃபஸ்ட்டு நம்ம சொன்னது வந்து நீங்கள் குடிக்கணும். இந்த தண்ணீரை வந்து நீங்கள் மேலுக்கு ஊற்றி, அதாவது தலை குளித்தாலும் சரி அல்லது மேலுக்கு குளித்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் சுத்தப்படுத்துவதற்கு, குளிப்பதற்கு இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுதாங்க ரெண்டே ரெண்டு தண்ணீர் வழிபாடு. ஒவ்வொரு பௌர்ணமி இரவிலும் நீங்கள் செய்ய வேண்டியது. நல்ல பலன் கிடைக்கும். இல்லைங்க இதில் எனக்கு ஒன்று தான் செய்ய முடியும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.